ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, சர்வ நிச்சயமாக சர்வ சாதாரணமாக நினைத்தது நீ கேட்காமல் சென்று விடாதே. ஏனென்றால் நாளை விடியலில் உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற ஒரு அற்புதம் என்னவென்று இன்றே நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நாளை ஒரு நிமிடத்திலிருந்து நீ ஒருவரிடத்தில் நீ மன்னிப்பினை பிறப்பு என்றால் அந்த மன்னிப்பை அவர் உனக்கு தர வேண்டியது கட்டாயம். அது மட்டுமல்ல, நாளை உனக்கு அவர் அந்த மன்னிப்பை கொடுத்த பிறகு உன் வாழ்க்கையில் சில அதிர்ஷ்டங்களும் நடக்கப் போகின்றது. அது மட்டுமல்ல, இன்று ஒருவருடைய ஆசியினையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆக ஒருவரிடத்திலிருந்து உதவியும் இன்னொருவரிடத்திலிருந்து நீ மன்னிப்பையும் பெற்றுக்கொள்ளவும் என்றால் அதற்கு நாளை விடியல் என்னவாக இருக்கின்றது? நாளை நீ என்ன செய்து மன்னிப்பினை பெற வேண்டும்? யாரால் மன்னிப்பினை பெற வேண்டும்? யாரால் உனக்கு உதவி கிடைக்கப் போகின்றது? அவருக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? இவர் உனக்கு என்ன உறவு என்பதையெல்லாம் தெளிவாக விளக்கி சொல்வதற்காகத்தான் உன் varahi இன்று வந்திருக்கின்றேன். எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் உனக்கு இருப்பதை நான் புரிந்து கொண்டேன். அது மட்டுமல்ல என் குழந்தையே, வாழ்க்கை நடக்கின்ற எத்தனையோ விஷயங்கள் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கைக்கு மிகுந்த வேதனையும் சில நேரங்களில் உச்சபட்ச சந்தோஷத்தையும் கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றது. இரண்டையும் ஒரே நேரத்தில் கொடுக்கும்பொழுது அதை எல்லாம் எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் திக்கு முக்காடி நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ சாதாரணமாக கடந்து வர வேண்டிய நேரம் உன் varahi நான் உன்னை சந்தித்து விட்டேன். அப்பொழுது உனக்கு ஒவ்வொரு நாளும் சில செய்திகளை எல்லாம் தந்து கொண்டு உன்னை உற்சாகப்படுத்தி கொண்டு தான் இருக்கின்றேன். நான் உனக்கு சொல்கின்ற ஒவ்வொரு செய்திகளும் நிச்சயமாக ஏதாவது ஒரு மாற்றமும் நல்ல செயலும் உனக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பது மறக்க முடியாத ஒரு உண்மை. உன் வாழ்க்கையில் varahi நடத்துகின்ற ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலும் சில சூட்சுமமான ரகசியங்களும் மறைந்துள்ளது. அதை நான் உன்னிடத்தில் இதனால் வரையிலும் வெளிப்படையாக சொன்னது இல்லை. ஆனால் இன்று உனக்கு அதை சொல்லிவிடப் போகின்றேன். varahi ஒவ்வொரு முறையும் வந்து ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் உகந்த நாட்களை பற்றி உன்னிடத்தில் சொல்லி அவர்களுக்கு இதை செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும் என்று சொல்கிறாய் அல்லவா? அப்போது என் குழந்தைக்கு ஒரு சந்தேகம் நிச்சயமாக வந்திருக்கும். varahi நீயே எத்தனை பெரிய சக்தி வாய்ந்த தெய்வமாக இருக்கும் பொழுது மற்றவர்களை வணங்கச் சொல்ல காரணம் என்ன என்று நீ கேட்கலாம். என் அன்பு குழந்தையே, எல்லாமே இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்திகள் தான். இந்த பிரபஞ்ச சக்திகள் எல்லோருக்குமே ஒன்றுதான். ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் உகந்த நேரங்கள் என்று ஒன்று இருக்கிறது. அந்த நேரத்தில் அவர்களுடைய சக்தியானது உக்கிரமாக இருக்கும். அந்த நேரத்தில் நீ என்ன வேண்டி கேட்டாலும் நிச்சயமாக உன்னிடத்தில் உண்மையும் நேர்மையும் நம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தால் எந்த ஒரு கள்ள கபடமும் இல்லாமல் நிலையில், அந்த இல்லாத நிலையில் இருக்கும்போது சற்றென்று மன மகிழ்ச்சி அடைந்து நீ வேண்டியதை எல்லாம் அவர்கள் உனக்கு கொடுத்துவிட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனால்தான் அதை நீ தவற விட்டு விடக்கூடாது என்று varahi உனக்கு தெளிவாக இதை சொல்லி கொண்டிருக்கின்றேன். எப்படி இருந்தாலும் என் குழந்தைகள், என் தெய்வங்கள் இடத்திலிருந்து உனக்கு தேவையானவற்றையெல்லாம் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய மிகப்பெரிய ஆசை. இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை என்று, அதாவது வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமி தாயாரை நீ வணங்க வேண்டும். உனக்கான பண தேவைகளும் செல்வம் பற்றிய வேண்டுதல்களும் நிறைய இருக்கிறதல்லவா? உனக்கு அதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவர்தான் இந்த மகாலட்சுமி தாயார். அதனால் அந்த நாளை வெள்ளிக்கிழமையில் நீ மகாலட்சுமி தாயாரை முழு மனதோடு நம்பிக்கையுடன் வணங்க வேண்டும். நீ அவர்களிடத்தில் நம்பி உன்னுடைய வேண்டுதல்களை வைக்கும் பொழுது உன் வராகியுடன் நின்று உனக்காக மகாலட்சுமி தாயாரிடத்தில் என் குழந்தைக்கு இதையெல்லாம் செய்து கொடுங்கள் என்று நானும் உனக்காக அவர்களிடத்தில் பேசுவேன். அதனால்தான் உன் varahi உன்னிடத்தில் உன்னை தேடி வந்து இது போன்ற விஷயங்களை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் ஒரு புறம் இருந்துவிட்டு போகட்டும். நான் சொல்லப் போகின்ற விஷயங்களை நீ கவனமாக கவனித்துக் கொள்ள வேண்டும். நாளைய விடியலில் நீ ஒரு வருடத்தில் ஒருவரிடத்தில் மன்னிப்பினை பெற வேண்டும். அது யாரிடத்தில் தெரியுமா? நாளைய தினம் நீ சனீஸ்வர பகவானிடத்தில் மன்னிப்பினை பெற வேண்டும். சனி பகவானிடத்திலிருந்து மன்னிப்பு நீ முழுமையாக பெற்றுவிட்டாயானால் மகாலட்சுமி தாயாரிடத்தில் நீ பெறுகின்ற ஆசிகளும் உதவிகளும் செல்வமும் நாளை முதல் நிச்சயமாக உனக்கு தொடர்ந்து உன் வாழ்க்கையில் நிலைத்திருக்கும்படி கிடைக்க செய்வேன். என் அன்பு குழந்தையே, உன்னை எதற்காக இவரிடத்தில் உதவியை கேட்க சொல்கிறேன், மன்னிப்பினை கேட்க சொல்கிறேன் என்பதையெல்லாம் நீ முழு மனதோடு புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நம்பிக்கையோடு நீயாக உணர்ந்து இதை செய்யும் பொழுதுதான் உனக்கான பலன்கள் நிச்சயமாக முழுமையாக கிடைக்கும் என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. நவ கிரகங்களில் மிக முக்கியமானவராகவும் நீதிமானாகவும் திகழ்ந்தவர் சனி பகவான். பலருக்கும் சனி பகவான் என்றால் ஒருவித அச்ச உணர்வு ஏற்படுவது உண்டு. ஜோதிடத்தை பின்பற்றாதவர்கள் கூட சனி பெயர்ச்சியின் போது அவர்கள் ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை எல்லாம் பார்ப்பதற்கு ஆர்வம் காட்டுவார்கள். சனி பகவான் நீ அவ்வளவு சாதாரணமாக எல்லாம் எண்ணி விடாதே. சனி பகவான் ஒருவரின் தவறான செயல்களை எல்லாம் கணக்கிட்டு அவ்வப்பொழுது அதற்கு ஏற்ப தண்டனைகளை வழங்குவதில் வல்லவர். யாருக்கும் அஞ்சாதவர் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அதனால் என் குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் தெரிந்தோ தெரியாமலோ சில தவறுகளை எல்லாம் செய்திருப்பாய் அல்லவா? அந்த தவறுகளுக்காக இறைவனிடத்தில் நீ மன்னிப்பினை கேட்க வேண்டும். நீ முழு மனதோடு திரும்பி அதற்கான மன்னிப்பினை நீ அவர்களிடத்தில் கேட்கும்பொழுது நிச்சயம் உனக்காக அந்த மன்னிப்பினை கொடுப்பார். சனி பகவான் எப்பொழுதும் உன்னை முழு மனதோடு மன்னிக்கின்றார்களோ அப்பொழுதுதான் மகாலட்சுமி தாயார் உனக்கு வழங்கக்கூடிய அத்தனை செல்வ வளங்களும் தானமும் எல்லாம் உனக்கு நிச்சயமாக தொடர்ந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். அதனால் என் குழந்தையே, மகாலட்சுமி தாயாரின் அன்பினை பெறுவது மட்டுமல்ல, அவர்களுடைய ஆசிகளையும் வரங்களையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் உனக்குள் இருக்கின்ற உன் தவறுகளால் இருக்கின்ற சில கர்ம வினைகள் நீங்க வேண்டும். அதற்கு நீ சனி பகவானிடத்தில் மன்னிப்பினை கேட்க வேண்டும். இந்த ஒரு விஷயங்களையும் நீ தெளிவாக செய்துவிட்டால் போதும் என் குழந்தையே, வரவிருக்கின்ற மாதம் உனக்கு உன் வாழ்வில் அதிர்ஷ்டத்தையும் அதிசயத்தையும் நல்ல பலன்களையும் கொடுத்து உன்னை உற்சாகப்படுத்தும். அது மட்டுமல்ல, வரவிருக்கின்ற நாளில் இனி உன்னுடைய வாழ்க்கையில் எல்லோரும் வியந்து பார்க்கும் அளவிற்கு உச்சத்தில் இருக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் அன்பு குழந்தையே, இன்றைய தினம் நீ மகாலட்சுமி தாயாரிடத்தில் ஆசிகளை பெற வேண்டும், உதவிகளை கேட்க வேண்டும். அதே போல நாளைய தினம் சனி பகவானிடத்தினுடைய தவறுகளுக்கு எல்லாம் வருந்தி உண்மையாகவே ஆத்மார்த்தமுடன் சனி பகவானிடத்தில் மன்னிப்பினை கேட்டு நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அதோடு நவ கிரகங்களையும் நீ வணங்கி பலன் பெற வேண்டும். இந்த varahi உன்னிடத்தில் சொல்வதையெல்லாம் சொல்லிவிட்டேன். இதற்கு மேல் தெய்வங்களிடத்திலிருந்து அருளையும் ஆசியையும் மன்னிப்பையும் பெற வேண்டியது உன்னுடைய கைகளில்தான் இருக்கிறது. உன் மீது கொண்ட அளவற்ற அன்பினால்தான் உனக்கு இந்த செய்தியினை உன் varahi தந்திருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இதை நீயும் சரியாக உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நடந்து கொள்ள வேண்டும். அந்த நம்பிக்கை உன்மேல் நான் வைத்திருக்கின்ற காரணத்தினால்தான் இதை உன்னிடத்தில் பொறுமையாக இதை சொல்லி முடித்திருக்கின்றேன். இதை நீ சரியாக செய்துவிட்டால் போதும், என்றென்றும் இனி உனக்கு மகிழ்ச்சி நிரம்பி கொண்டு மன வளத்துடன் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக நீ வாழப்போகின்றாய். எல்லாவற்றையும் உன் varahi நான் பார்த்து கொள்கின்றேன். எதற்கும் கலங்காதே. எல்லாவற்றையும் நான் உன்னிடத்திலிருந்து உன்னை நான் வழிநடத்தி செல்கின்றேன். எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.